ஏழாம் வகுப்பு சமூக அறிவியல் புஸ்தகத்தில் சமத்துவம் அப்படின்ற பாடத்தை நம்ம பார்க்க போகிறோம். இந்த பாடத்தை ஏன் பார்க்குறோம்னா, இந்திய அரசியல் அமைப்பு அந்த சிலபஸில் இந்த பாடம் அதில் வரும். அதனால் இந்த பாடத்தை நம்ம பார்க்குறோம். ரைட். சமத்துவம் அப்படின்றது என்ன? சமத்துவம் என்பது மனிதனை வேறுபடுத்தாமல் அனைவரும் சமம், சமூகத்தில் அனைவரும் சமமாக வாழ வேண்டும் என்பதை கூறக்கூடியதான் சமத்துவம். இதில் ஜாதி, மதம், மொழி, பொருளாதாரம், பிறப்பிடம், பாலினம் ஆகியவற்றின் அடிப்படையில் மனிதனை சமத்துவம் இல்லாமல் செய்வது சரி அல்ல. அதை பற்றி சொல்லக்கூடிய ஆர்டிக்கல் என்ன நேற்று பார்த்தோம் இல்லைங்களா? அது சட்ட விதி. இந்திய அரசியலமைப்பில் சட்ட விதி பதினஞ்சு. இந்த பதினஞ்சு என்ன சொல்லுது? மனிதர்களை பாகுபாடே பாகுபாடு பண்ணக்கூடாது. ரைட். அடுத்து பேராசிரியர் லாஸ்கி அப்படின்னு ஒரு அறிஞர் இருக்கார். அவர் வந்து ஒரு அறிஞர், பேராசிரியர். பேராசிரியர்னா தத்துவ ஞானி, நிறையா படித்த ஆழ்ந்த அறிஞர் லாஸ்கி. அவர் சமத்துவத்தை பற்றி என்ன சொல்கிறாருன்னா, சமத்துவம் என்பது சமமாக நடத்துவது மட்டும் அல்ல, வெகுமதி அளிப்பதிலும் சமத்துவம் இருப்பதாகும். வெகுமதினா என்னது? சில சலுகைகள் கொடுக்கணும் அப்படிங்கிறார். முதலாவதாக சமூக சிறப்புரிமை இல்லாததும், இரண்டாவதாக போதுமான வாய்ப்புகள் அனைவருக்கும் வழங்கப்படுவதும் ஆகும். சமூகத்தில் ஒரு அந்தஸ்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறார்.
கரூர் கோவை சாலையில் கஞ்சா விற்ற மூன்று பேர் கைது.
சமூக அந்தஸ்து கண்டிப்பாக வேணும். ரெண்டாவது போதுமான வாய்ப்புகளை கொடுக்கணும் அப்படின்னு யார் சொல்கிறா? பேராசிரியர் லாஸ்கி சொல்கிறார். இந்த கூற்றை ஞாபகம் வச்சுங்க, இது தேர்வில் கேட்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது.
கரூர் கோவை சாலையில் கஞ்சா விற்ற மூன்று பேர் கைது.
அடுத்தபடியாக சமத்துவத்தினுடைய வகைகள் பார்க்கலாம். சமூக சமத்துவம். அனைத்து குடிமக்களும் சம தகுதியை அடைய உரிமை கொண்டவர்கள் என்பதே சமூக சமத்துவமாகும். அனைவருமே அனைத்து விதமான உரிமைகளையும் அடைய வேண்டும். ஒருத்தங்களுக்கு ஒரு உரிமை இருக்குது, ஒருத்தங்களுக்கு ஒரு உரிமை இருக்காது அப்படின்னு இருக்கக்கூடாது இல்லைங்களா? இந்த சமூகத்தில் அனைத்து குடிமக்களுக்கும் சம தகுதி கிடைக்கணும்னு சொல்கிறது தான் சமூக சமத்துவம். அடுத்து குடிமை சமத்துவம். குடிமை சமத்துவம் என்ன? அனைத்து குடிமக்களும் குடியியல் உரிமைகளை அடைதல் வேண்டும் என்பதுதான் குடிமை சமத்துவம். குடியியல் உரிமை அப்படின்னா என்ன? நாம் இந்த இடத்துல வாழ்கிறதுக்கான உரிமை, தொழில் செய்கிறதுக்கான உரிமை, இது எல்லாமே குடிமை சார்ந்த சமத்துவம் தான். இதில் வந்து ஏழை, பணக்காரர், சாதி மற்றும் சமய கொள்கை, இதில் எந்த பாகுபாடும் இருத்தல் கூடாது. அதுதான் குடிமை சமத்துவத்தில் வருகின்றது. ரைட்.
இங்கிலாந்து நாடு இருக்குது பார்த்தீங்களா, அந்த இங்கிலாந்து நாட்டில் சட்டத்தின் ஆட்சி என்ற ஒரு கோட்பாடு உள்ளது. சட்டத்தின் அடிப்படையில் தான் ஆட்சி நடத்தணும். இப்போ மன்னராட்சி காலத்தில் அப்படி இருந்துச்சா? கிடையாது. மன்னர் என்ன சொல்கிறாரோ அது அதுபடி தான் மக்கள் இருக்கணும். இன்றைக்கி அப்படி இருக்குதா? பிரைம் மினிஸ்டர் சொல்கிற மாதிரி தான் நம்ம இருக்கணும் ஏதாவது கட்டாயம் இருக்குதா? இல்லை. சட்டம் என்ன சொல்லுது, அந்த சட்டத்துக்கு உட்பட்டவர் தான் பிரைம் மினிஸ்டராக இருக்கட்டும், பிரசிடெண்ட்டாக இருக்கட்டும், லோக்கல் கவுன்சிலர் வரைக்கும் அந்த சட்டத்துக்கு உட்பட்டவங்க தான். எனவே சட்டத்தின் ஆட்சி தான் மேலோங்கி இருக்கணும் அப்படின்ற கோட்பாடு எங்கே இருக்குது? இங்கிலாந்திலிருந்து ஏனைய நாடுகளுக்கு பல்வேறு நாடுகளுக்கும் பரவி இருக்கின்றது. அப்படி அந்த சட்டத்தின் பார்வையில் அனைவருமே சமம்னு சொல்கிறோம். ஆல் ஆர் ஈக்குவல் அப்படின்னு சொல்கிறோம். அதை பற்றி சொல்லக்கூடிய சட்ட விதி நேற்று பார்த்தோம் இல்லைங்களா? சட்ட விதி பதினாலு, இந்திய அரசியலமைப்பு புஸ்தகத்தில் பதினாலாவது சட்ட விதி நமக்கு சொல்லுது. அப்படி சட்டத்தின் ஆட்சி தான் இந்தியாவிலையும் நடக்குது. ரைட். இந்த சட்டத்தின் ஆட்சி என்ற இந்த சொற்றொடர் பதம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த சொற்றொடரை கண்டுபிடிச்சவர் யாருன்னா ஏவி டைசி. இது பலமுறை தேர்வுகளை கேட்கப்பட்ட வினா. ஏவி டைசி ஏவி டைசி அப்படின்றவர் தான் சட்டத்தின் ஆட்சி அப்படின்றத கண்டுபிடிச்சிருக்கார் அந்த வார்த்தையை. அடுத்தபடியாக அரசியல் சமத்துவம். அரசியல் சமத்துவம்னா என்ன? அனைவருக்கும் வாக்களிக்கக்கூடிய உரிமை இருக்கா இல்லையா? இருக்குல்ல. பதினெட்டு வயதானால் போதும், எல்லாரும் போய் என்ன செய்யலாம்? ஓட்டு போடலாம். இல்லை இல்லை நீங்கள் வரக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்களா? இல்லை ஆண்கள் மட்டும்தான் ஓட்டு போடணும்னு சொல்கிறாங்களா? இல்லை இல்லை, எல்லாரும் வாக்கு செலுத்தலாம். அடுத்து பொது அலுவலகத்தில் பங்கு கொள்ளும் உரிமை அப்படின்னு என்ன? கவர்மெண்ட் வேலைக்கு போகிறது. இப்போ எல்லாரும் கவர்மெண்ட் வேலைக்கு போக முடியும்ல? போகலாம். திறமை உள்ளவங்க எல்லாத்தையும் அரசாங்கம் எடுக்குது, அவங்க யாரையுமே பாகுபடுத்துறது இல்லை. அடுத்து அரசாங்கத்தை விமர்சனம் செய்யக்கூடிய உரிமை நமக்கு இருக்கா இல்லையா? இருக்குல்ல. இந்த அரசாங்கம் சரியில்லை அப்படின்னு நம்ம கூட பேசுகிறோம்ல, அது மாதிரி தான் அரசை விமர்சனம் செய்யக்கூடிய உரிமையும் நமக்கு இருக்கின்றது. ரைட். அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டாம் ஆண்டில் நடைபெற்ற முதல் பொது தேர்தலிலேயே இந்தியாவில் பெண்களுக்கு வாக்குரிமை அளிக்கப்பட்டு உள்ளது. பெண்களுக்கு வாக்குரிமை இந்தியா சுதந்திரம் அடைஞ்சு முதல் பொது தேர்தல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுலேயே நம்ம வாக்குரிமை கொடுத்துட்டோம். அப்படின்னா என்ன அர்த்தம்? சில நாடுகளில் பெண்களுக்கு வாக்குரிமை இல்லை, அப்படி தான் இருக்குது.
ஆனால் சுவிட்சர்லாந்து நாட்டில், சுவிட்சர்லாந்து இருக்குது பார்த்தீங்களா, அதில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஒன்றாம் வருஷத்தில் தான் பெண்களுக்கு வாக்குரிமை கொடுத்துருக்குறாங்க. இந்தியாவில் இருபத்தஞ்சி வயசை பூர்த்தி அடைந்த யாராக இருந்தாலும் அவங்க தேர்தலில் போட்டியிடலாம். மேலும் அரசை விமர்சிக்கலாம் என்ற உரிமை உள்ளது. அரசாங்கத்தை விமர்சிக்கக்கூடிய உரிமை உள்ளது. அவங்க தேர்தலில் போட்டியிடக்கூடிய உரிமை உள்ளது. வாக்கு செலுத்தக்கூடிய உரிமை உள்ளது. அடுத்து பாலின சமத்துவம். மனித இனங்களில் ஆண் பெண் இருவரும் தமது தனிப்பட்ட திறனை சுதந்திரமாக மேம்படுத்தி கொள்ளலாம். ஆண்கள் தான் இந்த வேலையை செய்யணும், பெண்கள் செய்யக்கூடாது அப்படின்னா நம்ம சொல்லக்கூடாது. பாலியல் சமத்துவம் என்பது ஆண் பெண் இருவரும் வாய்ப்புகள் மற்றும் வளங்களை பெறணும். பெண்களும் வேலைக்கு போகலாமா கூடாதா? போகணும். ஆண்கள் போலவே பெண்களும் வேலைக்கு போகணும், வளங்களை பெறணும்னு சொல்கிறாங்க. ரைட். ஒரு பாக்ஸ் டேட்டா. பத்தொன்பதாம் நூற்றாண்டிலிருந்து பல்வேறு முயற்சிகள் பெண்களின் முன்னேற்றத்திற்காக மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. ராஜாராம் மோகன் ராய், ஈஸ்வரசந்திர வித்யாசாகர், தயானந்த சரஸ்வதி, மகாதேவ் கோவிந்த ரானடே, தாராபாய் ஷிண்டே, பேகம் ருகேயா, சகாவத் உசேன் ஆகியோர் பெண்கள் சம அந்தஸ்து பெறுவதற்கு கடினமாக பணியாற்றியவர்களில் குறிப்பிடத்தகுந்தவர்கள் ஆவார். பெண்களை மேம்படுத்தும் விதமாக உள்ளாட்சி அமைப்புகளில் ஐம்பது சதவீத இடஒதுக்கீடு வழங்கப்படுகின்றது. ஃபிஃப்டி ஃபிஃப்டி பெண்களுக்கு. எதில்? உள்ளாட்சியில் மட்டும்தான். சட்டமன்றத்திலேயோ நாடாளுமன்ற தேர்தலையோ அப்படி கிடையாது. உள்ளாட்சியில் ஐம்பதுக்கு ஐம்பது பெண்களை நிப்பாட்டணும்னு சொல்கிறாங்க. ரைட். ஐக்கிய நாடுகள் சபை அவங்க என்ன செஞ்சுருக்காங்க? ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டில் நிலையான மேம்பாட்டிற்கான பதினேழு குறிக்கோள்களில் பாலின சமத்துவம் என்பது ஐந்தாவதாக குறிப்பிட்டிருக்காங்க. சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட் கோல்ஸ் எஸ்டிஜி அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த எஸ்டிஜியில் மொத்தம் பதினேழு கோல் இருக்குது. இதில் ஐந்தாவது கோல் பாலின மேம்பாடு. இதை யார் வெளியிடுறாங்க? ஐநா தான் வெளியிடுறாங்க. இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டில் இதை கொண்டு வந்திருக்கிறாங்க. ரைட். அடுத்து மனித மாண்பு. மனித மாண்புன்றது ஒன்றும் இல்லை, சுயமரியாதை தான் மனித மாண்பு. எல்லாரையும் சுயமரியாதையோடு நடத்தணும். அடுத்து வாய்ப்பு மற்றும் கல்வியில் சமத்துவம், அது நமக்கு தெரிஞ்சது. இந்திய அரசியலமைப்பில் சமத்துவம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். சமத்துவத்தை பொறுத்தளவு நம்மளுடைய அரசியலமைப்பு சட்டத்தில் சட்ட விதி பதினாலிருந்து பதினெட்டு வரைக்கும் இதை பற்றி தான் பேசுது. சமத்துவத்தை பற்றி தான் சட்ட விதி பதினாலுலேருந்து பதினெட்டு வரைக்கும் பேசுது. ரைட். அடுத்து சட்டத்தின் முன் அனைவரும் சமம் மற்றும் அனைவருக்கும் சட்டத்தின்படி சமமான பாதுகாப்பு என்பது அரசியலமைப்பு சட்டப்பிரிவு இருபத்தி ஒன்றில் மேலும் வலிமைப்படுத்தப்பட்டுள்ளது. ஆக்சுவலாக இப்போ நான் மேலே வாசிச்சது வந்து ஆர்டிகல் பதினாலு.
சட்டத்தின் முன் அனைவரும் சமம் மற்றும் அனைவருக்கும் சட்டத்தின்படி சமமான பாதுகாப்பு அப்படின்றது பதினாலு. இதே கருத்தை இருபத்தி ஒன்றாவது ஆர்டிகிளையும் சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்ல வர்றாங்க. இதை கருத்தை ஒட்டி இருபத்தி ஒன்றாவது ஆர்டிகிளையும் சொல்லியிருக்காங்கன்னு சொல்ல வர்றாங்க. ரைட். அப்படி சட்ட விதி பதினாலு என்ன சொல்லுது? சட்டத்தின் முன் அனைவரும் சமம் என்ன சொல்லுது? சட்டப்பிரிவு பதினஞ்சு பாகுபாட்டை தடை செய்து. சட்டப்பிரிவு பதினாறு பொது வேலைவாய்ப்பில் அனைவருக்கும் சம வாய்ப்பு அளிக்கணும்னு சொல்லுது. சட்டப்பிரிவு பதினேழு தீண்டாமையை ஒழிக்கணும்னு சொல்லுது. சட்டப்பிரிவு பதினெட்டு பட்டங்கள் அளித்து வேறுபடுத்தலை நம்ம வந்து தடை செய்யணும் அப்படின்னு சொல்லுது. ரைட். இதோட இந்த பாடம் வந்து நமக்கு முடிவு பெறுகின்றது. ஒரு சில கேள்விகள் பார்த்துட்டு நம்ம முடிச்சுக்கலாம் அந்த பாடத்தை. பின் வருவனவற்றுள் எது சமத்துவத்தின் கீழ் வருவதில்லை அப்படின்னு கேட்குறாங்க. தேர்தலில் போட்டியிடக்கூடிய உரிமை அப்படின்றது வந்து சமத்துவத்தின் கீழ் வரதில்லை. எல்லாருமே போட்டியிட முடியாதுல்லப்பா, அதை தான் சொல்ல வர்றேன். ரைட். அடுத்து கீழ்கண்டவைகளில் எது அரசியல் சமத்துவம்? அரசியல் சமத்துவம் அப்படின்றது அரசாங்கத்தினுடைய அனைத்து உரிமைகளையும் நம்ம பெறுறது, கூடுதலாக அரசியல் விமர்சிக்கிறது, இதுதான் அரசியல் சமத்துவம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ரைட். இந்தியாவில் உள்ள அனைத்து குடிமக்களுக்கும் வாக்களிக்கும் உரிமை வழங்கப்பட்டுள்ளது. அப்படி எத்தனை வயசு வந்தால் ஒருத்தங்க ஓட்டு போடலாம்? பதினெட்டு வயசு வந்தால் ஓட்டு போடலாம். சாதி, பணம், மதம் ஆகியவற்றின் அடிப்படையில் உருவாக்கப்பட்ட சமத்துவமின்மை, இதெல்லாம் மனிதனால் உருவாக்கப்பட்ட சமத்துவமின்மை தான். சரிங்களா? பணம், மதம், ஜாதியெல்லாம் மனிதர்களால் உருவாக்கப்பட்டது தான். ரைட்டு. சுவிட்சர்லாந்தில் பெண்களுக்கு வாக்களிக்கும் உரிமை வழங்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று தான். ரைட்டு. குடிமை சமத்துவம் டேஸுக்கு முன்பு அனைவரும் சமம் என்பதை குறிக்கின்றது. குடிமை சமத்துவம் என்பது அவர்கள் எதுக்கு முன் அனைவரும் சமம் அப்படின்னா இந்த சமூகத்திற்கு முன் அனைவரும் சமம் என்பதை குறிக்கின்றது. ரைட். அடுத்து டேஸ் முதல் டேஸ் வரையிலான இந்திய அரசியலமைப்பு சட்டப்பிரிவுகள் சமத்துவ உரிமையை பற்றி குறி குறி குறிப்பிடப்படுகின்றன அப்படின்னு கேட்குறாங்க. சட்ட விதி பதினாலிருந்து பதினெட்டு வரைக்கும் சமத்துவ உரிமை பற்றி பேசுது. தேர்தலில் போட்டியிடும் உரிமை என்பது அரசியல் உரிமை. சமத்துவம் என்பது முதலாவதாக டேஸ் இல்லாததாகும். அதாவது பாகுபாடு இல்லாததான் சமத்துவம், பாகுபாடு இருக்கக்கூடாது. அவ்வளோதான். இதோடு இந்த பாடம் முடிவு பெறுகின்றது. நன்றி.